Welcome to vidhaigal study centre. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா பெர்முடேஷன்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ். தமிழில் என்ன சொல்லலாம்னா வரிசை மாற்றங்கள் மற்றும் சேர்க்கைகள்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ இந்த பெர்முடேஷன் அண்ட் காம்பினேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேஜராக சம்ஸு எந்த மாதிரி இருக்குன்னா இந்த வேர்ட்ஸை வச்சு நிறைய சம்ஸ் வரலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு கமிட்டியில் இத்தனை மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, இத்தனை மெம்பர்ஸ் டோட்டல் மெம்பர்ஸ் இருக்காங்க. அந்த மெம்பர்ஸ்லேருந்து ரெக்வயர்ட் மெம்பர்ஸை வச்சு நம்ம கமிட்டியை வந்து நம்ம ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ் நம்ம எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் மேஜராக இருக்க போகுது. பட் நம்ம அதுக்கு முன்னாடி ப்ரீஃபாக போகிறதுக்கு முன்னாடி இந்த டாப்பிக்கில் பெர்முடேஷன்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ்னால் முதல்ல என்ன, முதல்ல பெர்முடேஷன்னா என்ன, அப்புறம் இந்த பெர்முடேஷன் அண்ட் காம்பினேஷனுக்கும் மேக்ஸில் இருக்கிற இன்னொரு அப்ளிகேஷன்ஸ்க்கும் லிங்க் இருக்குது. அந்த அப்ளிகேஷன்ஸ் என்ன, அதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெர்முடேஷன்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ்க்கும் மேக்ஸில் இன்னொரு கான்செப்ட்ஸ்க்கும் லிங்க் இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த கான்செப்ட் என்னென்னா அதான் ஒன்றுமே, அந்த கான்செப்ட் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுதான் வந்து நம்ம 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 ப்ராபபிலிட்டின்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவோம் தெரியுங்களா? அதாவது டோட்டல் நம்பர் ஆஃப் ஈவெண்ட்ஸை வச்சு சக்ஸஸிவ் ஈவெண்ட்ஸை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கு பேர் தான் என்னது, ப்ராபபிலிட்டி ஆர் பாசிபிலிட்டி, எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு இந்த பெர்முடேஷன்ஸ்க்கும் காம்பினேஷன்ஸ்க்கும் ப்ராபபிலிட்டிக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்றதை கான்செப்ட் வைஸ் நம்ம முதல்ல கிளியர் ஆகலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கலாங்களா? ஃபஸ்ட்டு பெர்முடேஷன்ஸ்னால் என்ன? இப்போ இந்த பெர்முடேஷனை நம்ம எப்படி சொல்லிக்கலாம்னா நம்ம ஒரு சினாரியோ எடுத்துக்கலாம். ஓகேங்களா? என்ன சினாரியோனா, என்கிட்ட 3 பால் இருக்குது. ஒரு பால் வந்து ரெட் கலர், ஓகேங்களா? இன்னொரு பால் வந்து ப்ளூ கலர், இன்னொரு பால் வந்து க்ரீன் கலர். ஓகேங்களா? இப்போ எனக்கு என்ன ரெக்குவயர்மெண்ட்னா, நான் வந்து இப்போ இந்த பால்ல இருந்து நான் 2 பாலை சூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? அந்த 2 பால் என்னென்ன பாலாக இருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்னோடய ரைட் ஹேண்டில் ஒரு பால் எடுக்கிறேன், என்னோடய லெஃப்ட் ஹேண்டில் ஒரு பால் எடுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் ரைட் ஹேண்டில் ஃபஸ்ட்டு என்ன பால் சூஸ் பண்ணுறேன்னா க்ரீனுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? என்னோடய லெஃப்ட் ஹேண்டில் என்ன பால் நான் சூஸ் பண்ணுறேன், ரெட்டுன்னு வச்சுப்போம். ஓகேங்களா? அப்போ நான் எடுக்கிற ஃபஸ்ட்டு பால் என்னவாக இருக்கும்? ரெட்டு க்ரீனாக இருக்கும், அல்லது க்ரீனு ரெட்டாக இருக்கும். என்னோடய லெஃப்ட் ஹேண்டில் நான் வந்து க்ரீன் எடுப்பேன், என்னோடய ரைட் ஹேண்டில் வந்து நான் என்ன எடுப்பேன், ரெட் எடுப்பேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நான் என்னென்ன எடுப்பேன், வேறு என்ன பாசிபிலிட்டி இருக்கும், அப்புறம் என்ன எடுப்பேன், ப்ளூ க்ரீன் எடுப்பேன். இப்போ அதே மாதிரி நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம்னா என்ன எடுக்கலாம், க்ரீன் ப்ளூ ஆகும். ஓகேங்களா? அப்புறம் நம்ம என்ன எடுக்கலாம், ப்ளூ ரெட் எடுக்கலாம். ஓகேங்களா? ப்ளூ ரெட்டு ப்ளூ, அப்படின்னா ப்ளூ ரெட்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் பால் இப்படி எடுக்கிறதுனால எனக்கு டோட்டல் அவுட்கம்ஸ் என்ன? மொத்தம் இந்த 6 பாசிபிலிட்டி தான் இருக்குது. இந்த 3 பால்லேருந்து நான் 2 பால் எடுக்கிறேன். எனக்கு டோட்டல் பாசிபிலிட்டி என்ன இருக்குது? Red blue, red green, green red, blue green, green blue, red blue, அப்புறம் ப்ளூ ரெட்டு. ஓகேங்களா? இப்போ இதுதானே எனக்கு தெரிஞ்சு டோட்டலாக வரப்போகிற ஈவெண்ட்ஸ் வந்து இதுதானே நடக்கும். ஓகே, அப்போ நான் இதை எப்படி ஸ்பெசிஃபை பண்ணிக்கலான்னா, இதை பெர்முட்டேஷன்ஸில் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா என்னென்னு எடுத்துக்கலான்னா, இதுதான் அந்த பெர்முட்டேஷனோட சிம்பிள். ஓகேங்களா? இதில் பவரில் என்னன்னு போட்டுப்பாங்க. என்னன்றது என்னென்னா டோட்டல் ஈவெண்ட்ஸு. ஓகேங்களா? இல்லைனா டோட்டல் பாசிபிலிட்டி, டோட்டல் பாசிபிலிட்டின்னு வச்சுப்போம். ஆறுன்றது என்னென்னா ரெக்வயர்டு ஈவெண்ட்ஸு, ரெக்வயர்டு ஈவெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம எப்படி ரீப்ரசன்ட் பண்ணோன்னா இப்படி தான் ரீப்ரசன்ட் பண்ணோம் சிம்பிளாக பார்க்குறப்ப. இப்போ இதுக்கு இன்னொரு ஃபார்முலா இருக்குது. இதுக்கு நான் எப்படி வந்து நம்ம ஃபார்முலா போடுவோன்னா, n factorial, ஓகேங்களா, டிவைடட் பை என்ன எடுத்துக்கலாம்னா n minus 6 factorial. Okay, இது என்னப்பா புதுசாக ஃபேக்டோரியல்னு இருக்கே, இது என்ன கான்செப்ட்டு அப்படின்னு ஒரு சிலருக்கு டவுட் வரும். ஃபேக்டோரியல்னால் ஒன்றுமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 5, இது ஃபேக்டோரியல் நம்ம இப்படி ரீப்ரசன்ட் பண்ணலாம், ஆர் இப்படி ரீப்ரசன்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த சிம்பிள் எதை ரீப்ரசன்ட் இந்த ரெண்டு சிம்பிளுமே என்ன நம்மளுக்கு சொல்லுதுன்னா, 5 இந்த நம்பர் பக்கத்தில் இந்த மாதிரி சிம்பிள் வந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா 5 into 4 into 3 into 2 into 1. ஓகேங்களா? இதுதான் ஃபேக்டோரியல். ஓகேங்களா? ஃபேக்டோரியலுக்கான ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் இதுதான். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம மேலே போகலாம், பெர்முட்டேஷனோட ஃபார்முலாவில் போகலாம். அப்போ பெர்முட்டேஷனோட ஃபார்முலா நம்மளுக்கு என்னத்தை சொல்லுது? ஓகேங்களா? டோட்டல் ஈவெண்ட்ஸ் வந்து 6பா. ஓகே, அப்புறம் வந்து ரெக்வயர்டு ஈவெண்ட்ஸ் என்ன? இப்போ இந்த 3 பால்ல இருந்து மொத்தம் இந்த 3 பால்ல இருந்து எனக்கு வந்து எத்தனை பால் தான் நான் எடுக்கிறேன்? ஓகேங்களா? 3 பால், இதுதான் டோட்டல் நம்பர் ஆஃப் கவுண்ட். 1 2 3. ஓகேங்களா? நான் சூஸ் பண்ணுறப்ப எத்தனை பால் சூஸ் பண்ணுறேன்? 2 பால் தான் நான் சூஸ் பண்ணுறேன். 1 2 தான் நான் சூஸ் பண்ணுறேன். அப்போ நான் இங்கே என்ன எழுதிக்கணும்னா, இங்கே வந்து நான் 3 போட்டுக்கணும், 3 ஃபேக்டோரியல். ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன பாசிபிலிட்டி நடக்கும்? இப்போ இங்கே வந்து 3 போட்டுக்கிட்டா எத்தனை பால் எடுக்கிறேன்? அதை வந்து இந்த 6 இருக்க இடத்துல போட்டுக்கணும். 2 பால் நான் வந்து சூஸ் பண்ணுறேன்னா இதை நான் வந்து இங்கே போட்டுட்டேன். அப்போ இந்த ஃபார்முலா படி போடுறப்ப 3 - 2 ஃபேக்டோரியல்னு வரணும். ஓகேங்களா? அப்போ இதோட அவுட்கம் என்ன? 3 factorial divided by 1 factorial. அதே மாதிரி 1 ஃபேக்டோரியல்னால் என்ன? இப்போ ஒரு இடத்துல 1 ஃபேக்டோரியல்னு இருக்குது, ஆர் 0 ஃபேக்டோரியல் இருக்குன்னா அந்த நம்பர் வந்து எதை ரீப்ரசன்ட் பண்ணுதோ, அதை எதை ரீப்ரசன்ட் பண்ணுதுன்னா டிஜிட் 1 தான் நம்மளுக்கு வந்து ரீப்ரசன்ட் பண்ணுது. இது ரெண்டுத்துக்குமே ஒரே வேல்யூ தான். அதாவது 1 ஃபேக்டோரியலுக்கு ஒரே வேல்யூ தான், 0 ஃபேக்டோரியலுக்கு ஒரே வேல்யூ தான். அதோட வேல்யூ என்னது? 1. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே என்ன ஆன்சர் நம்மளுக்கு எப்படி வரும்? 3 × 2 × 1 இங்கே டிவைடட் பை 1ன்னு வரும். அப்போ இது கால்குலேட் பண்ணால் 3 × 2 6. அப்போ இதோட அவுட்கம் என்னது? இங்கே 6 அவுட்கம் நமக்கு இருக்கா? இப்போ இது நம்ம எப்படி இங்கே வந்து நம்ம ஃபார்முலாவில் எதுவும் வச்சு போடல, லாஜிக்கலாக இதை அரேஞ்ச் பண்ணோம். நம்மளுக்கு என்ன ரெக்குவயர்மெண்ட், நம்மளுக்கு 2 பால் தான் நம்ம வந்து சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டோம். அதுவும் எப்படி இருக்குன்னா, என்னோடய லெஃப்ட் ஹேண்டில் ஒரு பால் எடுப்பேன், என்னோடய லெஃப்ட் ஹேண்டில் ஒரு பால் எடுப்பேன், என்னோடய ரைட் ஹேண்டில் ஒரு பால் எடுப்பேன். ஓகேங்களா? இதுதான் என்னோடய ரெக்குவயர்மெண்ட்டு. ஸோ 2 பால் எடுக்க போகிறேன், இதுதான் என்னோடய requirement. Total number of balls எத்தனை? என்ன 3 பால் இருக்குது. இந்த 3 பால்லேருந்து நான் 2 பாலை சூஸ் பண்ண போகிறேன். அப்போ இப்போ இதெல்லாம் என்னது? இதெல்லாம் வந்து அதோட பாசிபிலிட்டிஸ். ஓகேங்களா? இந்த பாசிபிலிட்டிஸாக நம்மளுக்கு வந்து எங்கே வருது? இந்த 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 நம்ம எடுக்கிற அரேஞ்ச்மெண்ட்டில் வருது. ஓகேங்களா? நம்மள இந்த பாசிபிலிட்டிஸ் தான் நமக்கு இங்கே வந்து இந்த ஃபார்முலாவில் போட்டு பார்த்ததுக்கப்புறம் இங்கே இத்தனை பாசிபிலிட்டிஸில் நான் இந்த பால்ஸை நான் வந்து அரேஞ்ச் பண்ணலான்னு ஒரு கான்செப்ட் எனக்கு கொடுக்குது. ஸோ பெர்முட்டேஷன்னா என்ன சொல்லுதுன்னா, அது எதையுமே எதிர்பார்க்கல. பெர்முட்டேஷன்ஸ் ஜஸ்ட்டு என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆர்டரை நம்மளுக்கு தருது. அந்த ஆர்டர் எதை பேஸ் பண்ணியிருக்கு? நம்மளுக்கு என்ன ரெக்குவயர்மெண்ட் இருக்கோ இந்த ரெக்குவயர்மெண்ட்டை பேஸ் பண்ணி இருக்குது. ஓகேங்களா? இந்த ஆர்டரை கொடுக்கறது பேர் தான் வந்து பெர்முட்டேஷனு. அந்த ஆர்டர் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா ரெக்குவயர்மெண்ட் பேஸ் பண்ணி இருக்குது. ஓகேங்களா? சரி, இப்போ நான் இந்த பெர்முட்டேஷன் கான்செப்டை நான் எங்கெங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம்? இப்போ இந்த பெர்முட்டேஷன் கான்செப்ட்டு நம்ம எங்கே மேஜராக அப்ளை பண்ணோன்னா, நம்மளுக்கு வந்து எந்த ஒரு இடத்துல ஆர்டர் சேஞ்சஸுமே வரக்கூடாது, அந்த மாதிரி இடத்துல தான் இந்த பெர்முட்டேஷன் கான்செப்டை நம்ம அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த பெர்முட்டேஷன் கான்செப்டை எங்கே அப்ளை பண்ணலாம்? ஃபார் எக்ஸாம்பிள், இது ஒரு சின்ன இது இப்போ பைக் ரேஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? பைக் ரேஸில் டோட்டலாக வந்து 20 பார்ட்டிசிபென்ட்ஸ் இல்லை 20 ரேசஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? எனக்கு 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 ஒரு பெர்முட்டேஷன், எனக்கு ஒரு ஆர்டர் கால்குலேஷன் வந்து எனக்கு தேவைப்படுது. என்னென்னா, first 3 prize, first prize, second prize, third ப்ரைஸ்க்கு இந்த 20 பேரை நான் எப்படிலாம் நான் அரேஞ்ச் பண்ணலாம், எப்படிலாம் அந்த ஆர்டரை நான் வந்து என்னால் அரேஞ்ச் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்படி எத்தனை ஆர்டரில் இந்த ரேங்க் 1லேருந்து 20 வரையும் இந்த ரேசஸை என்னால் அரேஞ்ச் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ அந்த பாசிபிள் அவுட்கம்ஸ் என்ன? ஸோ இந்த பாசிபிள் அவுட்கம்ஸில் என்ன ஃபேக்டர் இருக்குன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், 20 பேர் இருக்கான். ஃபஸ்ட் ஆர்டரில் நம்பர் 1 வந்து ஃபஸ்ட்டு வைக்கிறேன், நம்பர் 2 வந்து செகண்ட் வைக்கிறேன், நம்பர் 3 வந்து தேர்ட் வைக்கிறேன். அப்புறம் இதே ஆர்டர் வந்து அடுத்த ஆர்டரில் இருக்குமானா கன்ஃபார்மாக இருக்கும். எப்படி இருக்குன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸில் ஒருத்தர் ஃபஸ்ட்டு இருக்கலாம், ஆனால் செகண்ட் ப்ரைஸ்க்கு நம்பரு டிஷர்ட் நம்பர் 3 வந்துடுவார். அதே மாதிரி தேர்ட் ப்ரைஸுக்கு யார்? டிஷர்ட் நம்பர் 2 வந்துடுவார். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி என்ன பண்ணலாம், இந்த ஒன்று நான் திரும்ப அடுக்கிக்கிட்டே போகலாம். இங்கே செகண்ட் ப்ரைஸில் யார் இருக்கலாம்? டிஷர்ட் நம்பர் 4 வரலாம். அப்புறம் வேறு யார் வரலாம்? டிஷர்ட் நம்பர் 5 வரலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி நான் வந்து இன்ஃபினிட்டி டைம்ஸ் என்னால் இந்த ஆர்டரை அடுக்கிக்கிட்டே போக முடியும்னா அப்போ நம்ம என்ன சூஸ் பண்ணணும்னா பெர்முட்டேஷன் தான் நம்ம சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? மொத்தம் 20 பேர். அப்போ n equal to 20. ஓகேங்களா? எனக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் வேணும்? டாப் 3 பிளேஸில் இருக்கிறவங்க தான் எனக்கு இந்த டாப் 3 பிளேஸில் இருக்கிறவங்கள வச்சு மேஜராக என்னோடய அரேஞ்ச்மெண்ட்டை நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ நான் என்ன எடுத்துக்கிறேன், டாப் 3 பிளேஸ் தான் எனக்கு முக்கியம். ரெக்குயர்மெண்ட்டு 3. ஓகேங்களா? அப்போ நான் இப்போ இந்த ஃபார்முலாவை நான் வந்து அப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? இது அப்ளை பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும்? 20 factorial divided by 20 minus 3 factorial இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதோட அவுட்கம் என்ன? 20 factorial divided by 17 factorial இருக்கும். இப்போ இதுக்கு இன்னொரு ஷார்ட்கட் இருக்குது. நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா 20 into 19 into 18 into 17 ஃபேக்டோரியல்னு போட்டுடலாம். அப்படி போட்டுட்டு இது நம்ம திரும்ப எப்படி எடுத்துக்கலாம், திரும்ப கீழே ஒரு 17 ஃபேக்டோரியல் இருக்குது. அப்போ இதை நம்ம அடிச்சுக்கலாம். அப்போ டோட்டல் அவுட்கமோட பாசிபிலிட்டிஸ் என்னவாக இருக்கும்? 20 into 19 into 18. So இத்தனை ஆர்டரில் வந்து நான் என்ன பண்ணலாம், இத்தனை ஆர்டரில் நான் இவங்களை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இத்தனை ஆர்டரில் பிளேஸ் நம்பர் 1 2 3 வச்சு இந்த 20 பேரோட ரேங்கிங் என்னால் அரேஞ்ச் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ பெர்முட்டேஷன் கான்செப்டில் ஒன்று தான் முக்கியம். என்னென்னா அது ஆர்டரை பேஸ் பண்ணி வருதா, அப்போ நம்ம வந்து பெர்முட்டேஷன்ஸை வந்து எடுத்துக்கலாம். ஓகே, சரி, பெர்முட்டேஷன்ஸ் பற்றி நீங்கள் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிட்டீங்க. இப்போ இந்த பெர்முட்டேஷனுக்கும் ப்ராபபிலிட்டிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் காம்பினேஷன்ஸ் போனால் நம்மளுக்கு இன்னும் வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம ப்ராபபிலிட்டி கான்செப்டை நம்ம எப்படி எடுத்துப்போம்? இங்கே பாருங்கள், இப்போ ப்ராபபிலிட்டி கான்செப்டை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, முதல்ல ப்ராபபிலிட்டினா என்ன? ப்ராபபிலிட்டினா என்னென்னா, ஃபஸ்ட்டு கீழே வந்து என்ன டோட்டல் அவுட்கம்ஸ் வந்துடணும், இல்லை டோட்டல் பாசிபிலிட்டி வந்துடணும். ஓகேங்களா? மேலே என்னது நம்மளுக்கு தேவையான ரெக்வயர்டு. ஓகேங்களா? Required or successive.
சக்ஸஸிவ் அவுட்கம் நம்மளுக்கு வேணும். ஓகேங்களா? கீழே வந்து டோட்டல் பாசிபிள் அவுட்கம்மு, மேலே வந்து ரெக்வயர்டு அவுட்கம் நம்மளுக்கு வேணும். சரி, ஓகே. இப்போ எனக்கு வந்து இந்த மேலே நம்ம கொடுத்துருக்கோம்ல, இந்த கொஷினை வச்சு நம்ம ஒரு அவுட்கம் போடுவோம். அதாவது இந்த பால் சம் இருக்குல்ல, red colour, blue colour, green colour ball, அதை வச்சே நம்ம வந்து ஒரு அவுட்கம் நம்ம போடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா, மொத்தம் 3 பால் இருக்குது, சேம் அதே எடுத்துக்கலாம் கவுண்ட்டு. 3 பால் இருக்குது. எனக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் வேணும்னா நான் 2 பால் சூஸ் பண்ண போகிறேன். என்னோடய ரைட் ஹேண்டில் ஒரு பால் நான் சூஸ் பண்ண போகிறேன், என்னோடய லெஃப்ட் ஹேண்டில் ஒரு பால் நான் சூஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? அப்போ டோட்டல் அவுட்கம் இங்கே டோட்டல் பாசிபிள் அவுட்கம்ஸ் எத்தனை? 6. ஏன்னா அந்த டயக்ராம் தான் நம்ம மேலேயே வரைஞ்சோம். ஓகேங்களா? அப்புறம் நம்ம என்னோடய ரெக்குயர்மெண்ட்டை நான் எப்படி எடுத்துக்கலாம்னா, நான் என்ன சொல்கிறேன், என்னோடய 2 கையில் ஒன்று என்னோடய ரைட் ஹேண்டில் ஒரு ப்ளூ பால் இருக்கணும், இல்லை ஒரு ரெட் பால் இருக்கணும். அதே மாதிரி என்னோடய லெஃப்ட் ஹேண்டில் ஒரு ப்ளூ பால் இருக்கணும், ஒரு ரெட் பால் இருக்கணும். அந்த ப்ராபபிலிட்டியில் எத்தனை எனக்கு சக்ஸஸிவ் அவுட்கம்ஸ் வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ இந்த டயக்ராமில் பார்க்கலாமா? என்ன கேட்குறோம், ஒன்று ரைட் சைடில் ரெட் இருக்கணும், அல்லது ப்ளூ இருக்கணும், அல்லது லெஃப்ட் சைடில் ரெட் இருக்கணும், அல்லது ப்ளூ இருக்கணும். அப்போ இப்படி பார்க்குறப்ப நம்மளுக்கு ரெண்டே ரெண்டு பாசிபிள் அவுட்கம்ஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ மேலே நம்ம இங்கே என்ன எழுதிப்போம், ஜஸ்ட்டு 2ன்னு போட்டுப்போம். தென் இதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணால் என்ன அது 1/3. ஸோ டோட்டல் அவுட்கம்ஸில் நம்மளுக்கு எத்தனை பர்சன்டேஜ் பாசிபிலிட்டி இருக்குது? 33.3% பாசிபிலிட்டி இருக்குது. என்னது? ஒன்று லெஃப்ட் சைடில் இருக்கிற பால் ரெட்டாவோ அல்ல ப்ளூவாவோ, அதே மாதிரி நான் வந்து ரைட் சைடில் எடுக்கிற பால் ரெட்டாவோ ப்ளூவாக வரதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் பாசிபிலிட்டி இருக்குது? 33.3% பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ எனக்கு நடக்க போகிற நிகழ்வுகளோட பாசிபிலிட்டியை சொல்கிறது பர்சன்டேஜ் வைஸ் தான் நான் சொல்லுவேன். இப்போ நான் எல்லாத்தையுமே இது வந்து நான் 33%ன்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஆனால் இங்கே வந்து நான் என்ன சொல்கிறேன், இங்கே வந்து இதே பெர்முடேஷன்ஸில் நான் என்ன சொல்கிறேன், இந்த பாசிபிள் அவுட்கம்ஸை நான் இத்தனை ஆர்டரில் அடுக்கலாம், இத்தனை ஆர்டர்லாம் இப்போ இந்த 20 × 19 × 18 ஆர்டரில் நான் வந்து இந்த பாசிபிள் அவுட்கம் அடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதோ பாரு, இங்கே பாருங்க கொஸ்டினில் என்ன வந்துச்சு, இந்த மாதிரி நான் 6 ஆர்டரில் இந்த பாசிபிள் அவுட்கம்ஸை என்னால் வந்து ஆர்டர் பண்ண முடியும், அரேஞ்ச் பண்ண முடியும். அதை சொல்கிறது தான் என்னது பெர்முடேஷன்ற கான்செப்ட். ஓகே ஓகே சார், இப்போ நீங்கள் வந்து பெர்முடேஷன் சொல்லிட்டீங்க, அதாவது வரிசை மாற்றங்களை பற்றி சொல்லிட்டீங்க. இப்போ சேர்க்கைகள்னால் என்னது, காம்பினேஷன்ஸ்னால் என்னன்றது நீங்கள் டிஸ்கஸ் பண்ணவே இல்லைன்னு சொல்கிறீங்களே. ஒன்றுமே இல்லை. இப்போ அதை நம்ம எப்படி டிஸ்கஸ் பண்ணலான்னா, இதே கொஸ்டின் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒரே ஒரு சேஞ்ச் மட்டும் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ அதை நல்லா கிளியராக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ பெர்முடேஷன்ஸை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டோம்னா இப்படி ரீப்ரசன்ட் பண்ணோம். ஓகேங்களா? காம்பினேஷன் நம்ம எப்படி ரீப்ரசன்ட் பண்ணோம்னா அதே சி தான் இங்கே போடுவோம், அதே மாதிரி பவரில் என்னு போடுவோம், கீழே பேஸில் வந்து ஆர் தான் போட போகிறோம். ஓகேங்களா? ஓகே சார், அப்போ ஃபார்முலாவில் என்ன சேஞ்சஸ் வருதுன்னா, ஃபார்முலாவில் ஒரே ஒரு சின்ன சேஞ்சஸ் தான் வருது. என்னென்னா திரும்ப இது வந்து ஆறால் வந்து ஆறால் ரெக்குயர்மெண்ட்டால் இது வந்து திரும்ப ஒரு வாட்டி வந்து என்ன பண்ணணும், நம்ம ஃபேக்டோரியல் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? திரும்ப ரெக்குயர்மெண்ட்டால் நம்மளால் ஃபேக்டோரியல் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது என்னன்றது இன்னொரு வாட்டி செக் பண்ணிடலாமா? இங்கே பாருங்கள், இப்போ பெர்முட்டேஷன்ஸ்னால் என்ன சொல்லியிருக்காங்க, என்னு நம்ம சொன்ன மாதிரி டோட்டல் மைனஸ் ரெக்குயர்மெண்ட் இங்கே கொடுத்துருக்காங்களா? இப்போ அதே காம்பினேஷன்ஸ் போகிறப்ப என்ன வருது, இங்கே பாருங்கள், இங்கே வந்து ரெக்குயர்மெண்ட்டோட ஃபேக்டோரியல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், டோட்டல் மைனஸ் ஆறுன்ற ஆரோட ஃபேக்டோரியல் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ காம்பினேஷன்ஸ்னால் என்ன, ஃபார்முலாட்டிக்கலாக பார்க்குறப்ப இதுதான். ஓகேங்களா? ஜஸ்ட்டு ஃபார்முலாவில் ஒரே சேஞ்சஸ் என்ன வந்துன்னா, இந்த ப்ராபபிலிட்டியில் வெறும் n minus r factorial போடுவோம். இங்கே n minus r factorial n minus r factorial into r ஃபேக்டோரியல்ன்றது extra நம்ம போட்டுப்போம். ஓகே, இது வந்து ஃபார்முலாவாக பார்க்குறப்ப எனக்கு கான்செப்டாக வரப்போ சொல்லுங்கள் சார், கான்செப்டாக வரப்போ எனக்கு என்ன சேஞ்சஸ் இருக்கும், அதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல, அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம் வாங்க. இப்போ நம்மளுக்கு போன கான்செப்டில் என்ன சொன்னோன்னா, மொத்தம் எத்தனை அவுட்கம்ஸ் வருதுன்றதை இங்கே கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? அது வந்து எத்தனை அவுட்கம்ஸ், இங்கே 6 அவுட்கம்ஸ் வருது. இப்போ இங்கே காம்பினேஷன்ஸ் நம்மளுக்கு எதை ரீப்ரசன்ட் பண்ணுதுன்னா, இப்போ சேம் அதே தான், எத்தனை ball, total number of ball 3 எடுக்க போகிறோம். ரெக்குயர்மெண்ட் டோட்டல் பால்ஸ் 3, அதுலேருந்து எத்தனை பால் எடுக்க போகிறோம், 2 எடுக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா குரூப் பண்ணுவோம். என்ன குரூப்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஃபஸ்ட்டு பாசிபிலிட்டி என்னன்னு சொல்கிறேன், ஒன்று ரெட் கலர் பால் எடுப்பேன், அடுத்தது இங்கே க்ரீன் கலர் பால் எடுப்பேன். ஓகேங்களா? அப்புறம் இதுக்கப்புறம் விட்டால் க்ரீன் கலர் பால் எடுப்பேன், அப்புறம் ப்ளூ கலர் பால் எடுப்பேன். ஓகேங்களா? அதை விட்டால் நான் என்ன எடுப்பேன், ப்ளூ கலர் பால் எடுப்பேன், க்ரீன் கலர் பால் எடுப்பேன். இப்போ இது எல்லாமே என்ன சொல்லுது, இது எல்லாமே ஒரு குரூப்பை சொல்லுது. ஓகேங்களா? இப்போ இதே குரூப்பை நம்ம டிஃப்ரெண்ட் வேஸ் ஆஃப் அரேஞ்ச் பண்ணலாமா முடியாதா? ஆமாம், கன்ஃபார்ம் அரேஞ்ச் பண்ணலாம். இதே நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணலாம்னா, இங்கே பாருங்கள், க்ரீனு ரெட்டுன்னு அரேஞ்ச் பண்ணலாம், இதே ப்ளூவு க்ரீனுன்னு அரேஞ்ச் பண்ணலாம், இதே ரெட்டு ப்ளூன்னு அரேஞ்ச் பண்ணலாம். ஸோ அரேஞ்ச்மெண்ட்டை பற்றி பேசுச்சு இல்லை ஆர்டரை பற்றி பேசுச்சுன்னா அது என்னது, அது வந்து பெர்முட்டேஷன். ஓகேங்களா? இப்போ இதுவே இந்த குரூப்பை பற்றி மட்டும்தான் பேசுது. இப்போ டோட்டலாக எனக்கு என்ன குரூப்புப்பா, ரெட்டு ப்ளூன்னு ரெட்டு க்ரீனு ஒரு குரூப்புப்பா, அப்புறம் க்ரீனு ப்ளூன்னு ஒரு குரூப்புப்பா, அப்புறம் ப்ளூவு ரெட்டுன்னு ஒரு குரூப்புப்பா. இதை நான் எந்த விதத்தை எப்படி எப்படி திரும்ப அரேஞ்ச் பண்ணாலுமே எனக்கு இந்த குரூப் தான்ப்பா மாறி மாறி வரப்போகுது. அப்புறம் நான் எதுக்குப்பா டூப்ளிகேட்ஸை நான் வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும், எனக்கு ஒரிஜினல் மட்டுமே போதும். அப்போ சிம்பிளாக என்னது காம்பினேஷன்ஸ் என்ன சொல்லுது, காம்பினேஷன்ஸ் டூப்ளிகேட்ஸை வந்து அலோவ் பண்ணுறதே கிடையாது. ஓகேங்களா? காம்பினேஷன்ஸ் திரும்பவும் நான் சொல்கிறேன், Combinations அசலை மட்டும்தான் வந்து வச்சிக்குது, டூப்ளிகேட்ஸை வந்து அது வந்து அலோவ் பண்ணுறதே இல்லை, ஒரிஜினல் மட்டும்தான் வச்சுக்குது. அப்போ காம்பினேஷன்ஸ் வந்து குரூப்பை மட்டும்தான் வச்சுக்குதே தவிர இது வந்து யாரை சேர்த்துக்கிறது இல்லை, டூப்ளிகேட்ஸை சேர்த்துக்கிறதே இல்லை. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பெர்முடேஷன்ஸ்க்கும் காம்பினேஷன்ஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. ஓகேங்களா? இப்போ இங்கே எத்தனை பார்த்தோம்? இங்கே அவுட்கம் வந்து 3ன்னு பார்த்துட்டோம். இப்போ இதே வந்து ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி பார்க்கலாமா? இப்போ இந்த ஃபார்முலாவை இங்கே அப்ளை பண்ணலாம் பாருங்கள். இருங்க, இதையும் நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம். இப்போ அதே இப்போ வந்து காம்பினேஷன்ஸ்க்கு நம்ம வந்து இதே ஃபார்முலாவை நம்ம போடுறோம். ஓகேங்களா? என்ன வருதுன்னு பார்க்கலாம். இது டோட்டலாக எத்தனை பாலு? 3 பால்ஸுப்பா. அதில் எனக்கு ரெக்குயர்மெண்ட் என்ன, நான் 2 பால் வந்து நான் எடுக்க போகிறேன். அப்போ 3 - 2 போட்டுட்டேன் இங்கே ஃபேக்டோரியல். அப்புறம் இன்ட்டு எத்தனை எனக்கு ரெக்குயர்மெண்ட்டு, 2 ஃபேக்டோரியல்ன்றது இங்கே போட்டுட்டேன். ஓகேங்களா? இப்போ 2 - 1 3 - 2ன்றது 1 ஃபேக்டோரியல். ஸோ 1 ஃபேக்டோரியல் அப்படியே இருக்கும்போது 1 ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு 1. நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதே இல்லை. அப்போ மேலே இப்போ இந்த 3 ஃபேக்டோரியல் எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா? 3 × 2 × 1ன்னு வருதா? அப்புறம் இங்கே கீழே வந்து என்ன இருக்குது, 1 × 2 ஃபேக்டோரியல் இருக்குது. அப்போ 2 × 1ன்னு போடலாமா? அப்போ என்ன கேன்சல் பண்ணிக்கலாம், 2 2 வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ மீதி என்ன இருக்குது, நம்பர் 3 தான் இருக்குது. அப்போ இங்கே கீழேயும் பார்க்கலாம், இங்கே எத்தனை குரூப்ஸ் தான் இருக்குது டோட்டலாக? இங்கே டோட்டலாக நம்மளுக்கு எத்தனை குரூப்ஸ் இருக்குது? 3 குரூப்ஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ புரிஞ்சுதுங்களா? ஸோ இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளாக சொல்லணுன்னா ஒன்றுமே கிடையாது. இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இங்கே இது ஷார்ட்கட்டில் சொல்கிறேன். பெர்முடேஷன்னா என்ன, காம்பினேஷன்னா என்ன, ப்ராபபிலிட்டினா என்ன. ஓகேங்களா? இப்போ PERMUTATION என்ன பண்ணுது? PERMUTATION ஃபஸ்ட்டு வந்து எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குதுன்னா ஆர்டருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குது. அது வந்து டூப்ளிகேட் அலோவ் பண்ணுது, அலோவ் பண்ணல, அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை. நீ என்கிட்ட ஒரு ஆர்டர் கேட்குறியா, நான் உனக்கு அந்த ஆர்டர் வைஸில் மாற்றி மாற்றி அதே ஆர்டரை எந்தெந்த விதமாக என்னால் அரேஞ்ச் பண்ண முடியலான்றதை சொல்லுது. ஸோ ஆர்டர் வைஸ் அரேஞ்ச்மெண்ட்டை பேசுகிறது என்னது? PERMUTATION. ஓகேங்களா? வரிசை மாற்றம் எதை பற்றி பேசுது? ஆர்டர் வைஸ் அரேஞ்ச்மெண்ட்டை பேசுது. ரெண்டாவது இது என்ன பண்ணுது? டூப்ளிகேட் பண்ணுது. டேட்டா டூப்ளிகேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது எங்கே? இங்கே பெர்முடேஷனில். ஓகேங்களா? இப்போ இந்த காம்பினேஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா காம்பினேஷன் எதை பற்றி பேசுது? இது ஆர்டர் அரேஞ்ச்மெண்ட்டை பற்றிலாம் பேசலை. இது என்ன பேசுதுன்னா குரூப் அரேஞ்ச்மெண்ட்டு தான் எனக்கு முக்கியம். ஓகேங்களா? குரூப் அரேஞ்ச்மெண்ட்டு தான் எனக்கு முக்கியம். எத்தனை குரூப்ஸ் இருக்குது அதுக்குள்ளே மாற்றி மாற்றி நம்ம போட்டுக்கலாம். ஸோ எனக்கு அது தேவையே இல்லை. எனக்கு எத்தனை குரூப் இருக்குது, எத்தனை குரூப் ஃபார்ம் பண்ணலாம், அதுதான் எனக்கு முக்கியம். அதை சொல்கிறது வந்து காம்பினேஷன்ஸ். ஓகேவா? அப்புறம் வேறு என்ன பண்ணுது? டூப்ளிகேட்டை இது அலோவ் பண்ணுறது இல்லை. அப்போ என்ன வச்சுக்குதுன்னா ஒன்லி ஒரிஜினல் டேட்டா.
Only original data. டூப்ளிகேட்ஸை combinations வந்து நம்மளுக்கு வந்து அலோவ் பண்ணுறதே இல்லை, டூப்ளிகேட்ஸை அலோவே பண்ணாது. ஓகேங்களா? இப்போ ப்ராபபிலிட்டினா என்ன? ப்ராபபிலிட்டி சிம்பிளாக என்ன சொல்லுதுன்னா பர்சன்டேஜ் ஆஃப் பாசிபிலிட்டியை சொல்லுது. ஓகேங்களா? இது வந்து அரேஞ்ச்மெண்ட் பற்றியோ இல்லை வந்து டூப்ளிகேட்ஸ் அலோவ் பண்ணுறது அதை பற்றிலாம் இது பேசவே இல்லை. ப்ராபபிலிட்டி நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னா ஒரு ஈவெண்ட்டு நடக்குமா நடக்காதா, அப்படி நடந்துச்சுன்னா அது நடக்கிறதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வந்து வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? வெறும் ஒன்று பர்சன்டேஜ் ஆஃப் பாசிபிலிட்டியை பற்றி மட்டுமே பேசுறது என்னதுன்னா ப்ராபபிலிட்டி. ஓகேங்களா? ஸோ இதுதான் பேசிக்கான கான்செப்ட். பெர்முட்டேஷன்ஸ்னால் என்ன, காம்பினேஷன்ஸ்னால் என்ன, ப்ராபபிலிட்டினா என்னன்றதுக்கு பேசிக் தியரி இதுதான். ஸோ கொஸ்டின் நம்மளுக்கு எல்லாமே பிளெயினாக எப்படி கொடுத்துருவாங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு டே டு டே லைஃப் அப்ளிகேஷன்ஸில் வர மாதிரி நம்மளுக்கு கொஸ்டினை பிளெயினாக கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? நம்ம அந்த கொஸ்டினை எடுத்துக்கிட்டு இதுக்குன்னு வந்து பெர்முட்டேஷனை நம்ம அப்ளை பண்ணுமா அல்லது காம்பினேஷன் கான்செப்டை அப்ளை பண்ணுமான்றது நம்ம தான் சூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இதுதான் வந்து மேஜர் பார்ட்டு ப்ளே பண்ண போகுது. ஓகேங்களா? நம்மளுக்கு கொஸ்டினில் பெர்முட்டேஷன் கண்டுபிடிங்க இல்லை காம்பினேஷன் கண்டுபிடிங்கன்னு யாரும் சொல்ல போகிறதே இல்லை. அவங்க ஏதோ ஒரு அப்ளிகேஷன் பேஸ்டான ஒரு கொஷினை வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இந்த ரேஸ் சொன்னோம்ல, பைக் ரேஸில் 20 பேர் கலந்துக்கிறாங்கப்பா, அதில் எனக்கு டாப்பு 3 பிளேசஸை வச்சு எனக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை மேக் பண்ணி கொடுப்பான்றப்ப அப்போ எத்தனை அந்த டாப் 3 பிளேசஸை இன்னொரு ஆளை மாற்றி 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 போட்டு எத்தனை அரேஞ்ச்மெண்ட்ஸு இல்லை எத்தனை ஆர்டர் வைஸு எத்தனை அரேஞ்ச்மெண்ட் நம்மளால் மேக் பண்ண முடியுமோ அதை பற்றி பேசுகிறது தான் என்னது பெர்முட்டேஷன்ஸ். ஓகேவா? ஸோ குரூப்ஸை பற்றி இப்போ எனக்கு டூப்ளிகேஷன்ஸ்லாம் அவைலபிள் இல்லை, எத்தனை காம்பினேஷனில் நான் வந்து இந்த அரேஞ்ச்மெண்ட்டை என்னால் பண்ண முடியும், அதை கேட்குறது என்னென்னா காம்பினேஷன். ஸோ இந்த பெர்முட்டேஷன் இந்த காம்பினேஷன் கான்செப்டை நம்ம எதை வச்சு அப்ளை பண்ணுவோன்னா கொஷினில் என்ன டேட்டா கேட்டிருக்கான் அதை வச்சு தான் நம்ம அப்ளை பண்ணி ஆன்சர், அதாவது பாசிபிள் அவுட்கம்மை நம்ம வெளியில் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் இப்போ இந்த பெர்முட்டேஷன் காம்பினேஷன்ஸோட பேசிக் கான்செப்டை ஃபுல்லாக பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு 4லேருந்து 5 மாடல் சம்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு இன்னும் இந்த பெர்முட்டேஷன்ஸ் அண்ட் காம்பினேஷன் கான்செப்ட்ஸு இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.